விண்ணை முட்டும் அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை தேவை என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சன்னரக அரிசியை நியாய விலைக் கடைகள் மூலம் மானிய விலையில் விற்க அரசு முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் சாப்பாட்டுக்கான சன்னரக அரிசி விலை கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கிலோவுக்கு ஆறு ரூபாய் வரை உயர்ந்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்தியாவில் நெல்லுக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கும் நிலையில் அரிசி விலை கிலோவுக்கு மேலும் ரூபாய் பனிரெண்டு வரை உயர்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக வணிகர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். ஆனால் விண்ணை முட்டும் அரிசி விலையை கட்டுப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் அரிசி விலை வழக்கமாக ஏப்ரல் மே மாதங்களில்தான் அதிகரிக்கும். சம்பா தாளடி அறுவை பருவமான ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் அரிசி விலை பெருமளவில் குறையும். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக இப்போது ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் அரிசி விலை அதிகரித்துள்ளது. இருபத்தாறு கிலோ எடை கொண்ட அரிசி மூட்டையின் விலை ரூபாய் ஆயிரத்து நானூற்று ஐம்பதிலிருந்து ரூபாய் ஆயிரத்து அறுநூறாகவும், அறுபத்தி இரண்டு கிலோ எடை கொண்ட அரிசி மூட்டையின் விலை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று இருபதாகவும் அதிகரித்துள்ளது. இதனால் சில்லறை விற்பனையில் கிலோவுக்கு குறைந்தபட்சம் ஆறு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரை அரிசி விலை அதிகரித்திருக்கிறது. இந்த விலை உயர்வு இன்னும் தொடரும் என்று தெரிகிறது. மிக்ஜாம் புயல் காலத்தில் பெய்த மழையால் காவிரி பாசன மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் நெற்பயிர்கள் சேதமடைந்து காவிரி பாசன மாவட்டங்களில் போதிய அளவு தண்ணீர் கிடைக்காததால் இரண்டு லட்சம் ஏக்கரில் குறுவை நெற்பயிர்கள் முழுமையாகவும் ஒன்றரை லட்சம் ஏக்கரில் பகுதியாகவும் கருகியதால் விளைச்சல் குறைந்தது ஆகியவைதான் முதன்மை காரணங்களாக கூறப்படுகின்றன. தென்னிந்தியாவில் அதிக அளவில் நெல் விளையும் மாநிலங்களான ஆந்திரத்திலும் கர்நாடகத்திலும் கூட போதிய அளவில் நெல் விளைச்சல் இல்லை என்று கூறப்படுகிறது. அதனால் அம்மாநிலங்களை சேர்ந்த வணிகர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு குவிண்டால் சன்னரக நெல்லை ரூபாய் மூன்றாயிரம் வரை விலை கொடுத்து வாங்கிச் செல்கின்றனர். இதுவும் அரிசி விலை உயர்வுக்கு காரணம். இவை தவிர அரிசி ஆலைகளுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டது மூன்றாவது காரணமாக கூறப்படுகிறது. நெல் மூட்டைகளின் விலை கணிசமாக அதிகரித்து வருவதால் அடுத்த சில நாட்களில் அரிசியின் விலை கிலோவுக்கு ரூபாய் பனிரெண்டு வரை அதிகரிக்கக்கூடும் என்றும், ஒரு கிலோ பொன்னி பாபட்லா ரக அரிசியின் விலை ரூபாய் எழுபத்தைந்து என்ற உச்சத்தை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை இந்த வகை அரிசி கிலோ ரூபாய் நாற்பத்தி எட்டு முதல் ரூபாய் ஐம்பதுக்குத்தான் விற்கப்பட்டது. இவற்றின் விலை ஐம்பது விழுக்காடு வரை அதிகரித்து எழுபத்தைந்து ரூபாயை எட்டும் என்பது நியாயப்படுத்த முடியாததாகும். ஒருபுறம் அரிசி விலை உயர்ந்தால் இன்னொரு புறம் பருப்பு விலைகளும் பிற மளிகை பொருட்களின் விலைகளும் கடுமையாக உயர்ந்திருக்கின்றன.
அதனால் தமிழ்நாட்டு மக்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உயரும் போது அதை கட்டுப்படுத்த வேண்டியது தமிழக அரசின் கடமை. இதற்காகத்தான் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சரின் தலைமையில் விலை கண்காணிப்பு குழு செயல்பட்டு வருகிறது. சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் அரிசி விலை அதிகரித்திருப்பது இந்த குழுவுக்கு தெரியுமா என்பது கூட தெரியவில்லை. அரிசி விலையை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு இதுவரை தும்பை கூட கிள்ளி போடவில்லை. மக்கள் மீது அரசுக்கு அக்கறை இல்லாததையே இது காட்டுகிறது. அரிசி விலை உயர்வுக்கான காரணம் அதன் பற்றாக்குறைதான் என்பது தெளிவாக தெரியும் நிலையில் அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். அரிசி அதிகமாக விளையும் ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து தமிழக சந்தைக்கு அரிசியை கொண்டு வருவதன் மூலம் விலையை குறைக்கச் செய்வதற்கான சாத்திய கூறுகளை அரசு ஆராய வேண்டும். இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் அரிசி விலை குறைவாக இல்லை என்றால் சன்னரக அரிசியை நியாய விலைக்கடைகள் மூலம் மானிய விலையில் விற்க அரசு முன்வர வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.